ashwini natchathiram. ashwini natchathiram, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சரியான பரிகாரங்கள் பௌர்ணமி வழிபாடு. இந்த பௌர்ணமி அன்னைக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேள்விகள் இருக்கும். திருவண்ணாமலை சென்று வருதல் சிறப்பான பரிகாரம். அதே போல் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க சிவன் கோவிலில் விராலி மஞ்சள் தானம் தருவது அற்புதமான பரிகாரம். அதே போல் இந்த வாசனை திரவியங்கள் ஜவ்வாது, அர்த்தரு, இதுபோல் பன்னீர், சந்தனம், இதுபோல் வாசனை திரவியங்கள் கோவில்களுக்கு தானம் செய்வது அஸ்வினி நட்சத்திரத்திற்காரர்களுக்கு அற்புதமான பரிகாரமாக விளங்கும். அதே போல் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க சுதர்சன எந்திரம் வைத்து வழிபாடு செய்தது அற்புதமான பரிகாரமாக விளங்கும். மேலும் கருடாழ்வார் வழிபாடும் சிறப்பான அம்சத்தை தரும். குதிரை வடிவம், ashwini natchathiram குதிரை வடிவம், குதிரைகளுக்கு உணவளித்தல் சிறப்பான அற்புதமான பரிகாரம். அதே போல் சரஸ்வதி அந்தாதி, விநாயகர் அகவல் படிப்பதும் கேட்பதும் தினமும் இதை நீங்கள் செஞ்சிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் மட்டுமே இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, இந்த அரசு, அரசியல், அரசாங்கம் சார்ந்த உங்களுக்கு அப்ரூவ்டு இப்படின்னு வரும்போதெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் தடைகளாக இருக்குது அப்படின்னா இதுக்கு நீங்கள் இந்த பரிகாரங்களை செய்து பாருங்கள், உங்களுக்கு நிவர்த்தியாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்த நட்சத்திரத்துக்கு செல்வோம்.